ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க, நிலா கிட்ட எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ண முடியுமோ நான் அந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் நிலா உனக்கு விவாகரத்து கொடுக்கணுன்றதுல ரொம்பவே தீவிரமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன் அண்ணன், எனக்கும் தெரியும்னே, நீ பேசினது எல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறேன், பார்ப்போம் நிலாவோட மனசு மாறி இந்த கோர்ட்டில் இயரிங் லாஸ்ட் இயரிங் வர்றதுக்குள்ளே அவள் மனசு மாறிடுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா கல்யாணம் ஆகி நாலு மாதம் தான் ஆகுதுன்னு சொல்லிட்டு உடனே விவாகரத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கவுன்சிலிங் வைப்பாங்க. அந்த கவுன்சிலிங்லேயும் நான் சொல்லியிருக்கேன், நிலா மேலே எனக்கு உயிராக தான் இருக்கேன், நிலாவை விட்டு பிரியறதுல எனக்கு கொஞ்சம் கூட சம்மதம் இல்லை. ஆனால் நிலாவுக்கு தான் இதில் விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால அவ்வளோ சீக்கிரம் விவாகரத்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம நிலா கேட்டுடுறாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கர கோபம் வருது. என்ன சோழன் அப்படின்னா போகிற இடம் எல்லாமே இப்படி தான் சொல்லிட்டு திரியிறீங்களா? அதனால தான் எல்லாருமே வந்து இந்த மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காங்களா? எதுக்காக இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணீங்க, ஏன் பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் உடனே சோழனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.